ஹாய், நான் உங்கள் Siva. Welcome to Tamil app. நான் இங்கே சொல்ல போகிற கதைகள் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம Thamizh App சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, இன்றைய கதைக்கு போகலாம். ஒரு ஊரில் ஒரு வைர வியாபாரி இருந்தார். அவருக்கு ஒரு மனைவி இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான், குழந்தையெல்லாம் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவும் தாராள மனசு. இருக்கிற செல்வத்தையெல்லாம் வாரி வாரி வழங்கினாங்க. அப்படியும் முழுமையான மன நிறைவு, மன அமைதி கிடைக்கல. ஒரு நாள் அந்த வியாபாரி தன் மனைவி கிட்ட சொன்னார், இதை பாரு, நான் ஒரு துறவியாகி இந்த ஊரை விட்டு வெளியேற போகிறேன். அதுக்கு முன்னாடி இருக்கிற செல்வத்தையெல்லாம் தான தர்மம் பண்ணிட போகிறேன். அதனால் உனக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் முதல்ல நீ எடுத்துக்கோன்னாரு. அந்த அம்மா பார்த்தாங்க, நீங்களே போனதுக்கப்புறம் எனக்கு மட்டும் என்ன இருக்குது, பிள்ளையா குட்டியா, நானும் உங்கள் கூட வந்துடுறேன்னாங்க. அதுக்கு அவர் சொன்னார், உன்னால் ஊர் சுற்ற முடியாது, காடு மேடெல்லாம் அலைய வேண்டியிருக்கும், பசி பட்டினி குளிர் வெயில் எல்லாத்துக்கும் ஈடு கொடுக்க வேண்டியிருக்கும், அதனால் உனக்கு இது வேண்டாமேன்னாரு. ஆனால் அந்த அம்மா பிடிவாதமாக நான் வந்தே திருவன்னு உறுதியாக சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்களே அழைச்சிக்கிட்டு அவர் புறப்பட்டார். அதுக்கு முன்னாடி இருக்கிறதையெல்லாம் வாரி வாரி வழங்கினாங்க. கடைசியாக கழுத்தில் கிடக்கிற நகைகளையும் கலட்டினாங்க அந்த அம்மா. என்ன இது, அதையும் கலட்டுற, நம்ம கல்யாணத்துக்கு அடையாளமே அதுதான் என்னாரு இவர். எப்போ நாம் துறவு வாழ்க்கையை தொடங்கிவிட்டோமோ அப்போவே கணவன் மனைவிங்கிற பந்தமெல்லாம் போயிடுது. இனிமே நீங்கள் வேற நான் வேற, இருந்தாலும் நாம் இப்போது ஒன்றா சேர்ந்து போகிறது எதுக்குன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாகத்தான். கழுத்தில் ஒரு சங்கிலி கிடந்தா கஷ்டம் வரும்போது அதை விற்று பயன்படுத்தலாம்னு என்ன வரும், அதனால் அது வேணான்னுட்டாங்க அந்த அம்மா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பல ஊர் சுற்றினாங்க. வெயில், மழை, பசி, பட்டினி. அவருக்கு அந்த அம்மாவை பார்க்க பரிதாபமாக இருந்தது. இவ்வளவு கஷ்டத்துக்கும் ஈடு கொடுக்குறாளேன்னு ஆச்சரியமாகவும் இருந்தது. நீ வேணா ஊருக்கு திரும்ப போயிடுன்னு சொல்லி பார்த்தார். அதுக்கு அந்த அம்மா, ஐயா நீங்கள் இப்போது என் கணவர் இல்லை, உங்கள் பேச்சை நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்படியே கொஞ்ச காலம் போச்சு. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் ஒரு காட்டு வழியாக நடந்து போயிட்டு இருந்தாங்க. வழியில் ஒரு பெரிய மாணிக்கக்கல் கிடந்தது. முன்னாடி போயிட்டு இருந்த இவர் அதை பார்த்துட்டார். எங்கடா பின்னாடி வந்துக்கிட்டு இருக்க தன்னுடைய மனைவி கண்ணில் இது பட்டுட்டா மறுபடியும் உலக ஆசை வந்து துறவரத்தை விட்டாலும் விட்டுடுவா அப்படின்னு நினச்சி அதை காலால் மிதித்து மறைச்சிட்டார். பின்னால் வந்த அம்மா அதை கவனிச்சிட்டாங்க. அது என்ன ஐயா காலால் மிதிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க.
அது ஒரு மாணிக்கக்கல். இதை பார்த்து உனக்கு உலக ஆசைகள் வந்து மனம் மாறி போயிடும்னு பயந்து தான் இதை மறைச்சேன் அப்படின்னார் இவர். இதை கேட்ட அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா உங்களுக்கு இன்னமும் மாணிக்கத்துக்கும் மண்ணாங்கட்டிக்கும் வித்தியாசம் தெரியுதா? எனக்கு ரெண்டுமே ஒன்றா தான் தெரியுது அப்படின்னாங்க. இதை சொல்லிட்டு அவங்க விறுவிறுன்னு முன்னாடி நடக்க ஆரம்பித்தாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது? துறவுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. துறவு என்பது கட்டுப்பாடு, பற்றற்ற நிலை, உலகத்தில் உள்ள பொருட்கள், உலகத்தில் நடக்கிற செயல்கள் இவற்றை மட்டுமின்றி அகந்த ஏக்கம், நான் தான் எல்லாத்தையும் செய்கிறேன் என்ற இருமாப்பு, ஒன்றுலேருந்து இன்னொன்று பேதப்படுத்தி ஒற்றுமைக்கு மாறா வேற்றுமை தோற்றுவிக்கும் புத்தி, எல்லாற்றையும் துறப்பது தான் துறவு. வெளிப்புறமாக மேற்கொள்ளும் துறவு உலகத்தில் உள்ள பொருட்கள், சுயநல செயல்கள் ஆகியவற்றை துறப்பதாகும். இதுவும் தேவைதான். ஆனால் மனதளவிலான துறவு என்பது தான் மிக முக்கியமானது, உயிர் நாடி போன்றது. இப்படி உண்மையான துறவு கொண்டவங்களுக்கு மாணிக்கத்துக்கும் மண்ணாங்கட்டிக்கும் வித்தியாசம் தெரியறதில்ல. அவங்களுக்கு எல்லாமே ஒன்று தான். இந்த காலத்து ஆசாமி ஒருத்தர் எனக்குன்னு இருக்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசம் வாங்க போகிறேன்னார். உனக்குன்னு இருக்கிறது எவ்வளவுன்னு கேட்டார் நண்பர். எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா மொத்தமாக ஒரு ஐம்பதாயிரம் தீருன்னார் இவர். என்ன சொத்தான்னு கேட்டார் நண்பர். இல்லை கடன் அப்படின்னார் அந்த ஆசாமி. ஓகே கைஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவா. மறக்காமல் நம்ம Thamizh App சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.